ஹலோ வியூவர்ஸ், வாழ்வது கொஞ்ச காலம், அதில் போலியானவர்களோடு புழங்கும் நேரமோ அதிகம். இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டால் அவர்களோடு எந்த அளவோடு பழகணும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இது இப்படி இருக்கிறது என்பதற்கும் இது இப்படித்தான் என்பதற்கும் இடையில் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கிறது. தேவைக்காக மட்டும் பழகும் உறவுகளை இனிமேலும் தேடாமல் விட்டு விடுங்கள். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இப்போதைய உறவுகள். என்ன செய்ய, வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்படியான வாழ்வை விட தனிமை ஒன்றும் கஷ்டமல்ல, வலிகளாவது மிஞ்சும். மனித உறவுகள் என்பது இப்போதெல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள் புரிதலில்லாத நிலையில். தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் போது பார்க்கலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் கானல் நீரை போல் போலியாய் இருப்பார்கள். ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்துக்கணும். எல்லோரும் அழகாகத்தான் நடிப்பார்கள். ஆனால் வேஷம் என்பது கலையும் வரை நமக்குத்தான் தெரிவது இல்லை, இவர்கள் இவ்வளவு நாள் நடித்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று. உண்மையான உறவா விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. தன் காரியத்திற்காக பழகும் உறவுகளை விட எந்த காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளே சிறந்தது. அப்படியானவர்களை தவம் இருந்தேனும் பெற்றுக்கொள். யாரையும் நம்பி வாழாதே. தேவைக்காக பழகும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் திரும்பிக் கூட பார்க்காமல் விலகிச் சென்று விடுவார்கள். நம்பிய நீதான் கவலையோடு அவர்கள் போன வழியை பார்த்து கொண்டிருப்பாய். சிலர் பணத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள், சிலர் பாசத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள். ஆக மொத்தம் எல்லோரும் நடிக்கிறார்கள். இது மட்டுமே உண்மை. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் சரியாக நடிக்க கற்கவும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அர்த்தம்.
தேடிப் போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது. அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்து விலகி விடுவார்கள். ஒருவர் வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடிச் சென்று பேசுவதில் தப்பில்லை, தேடி வராதவரிடம் தேடிச் சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படித்தான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாய் இரு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன, ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்து விடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று காரணத்திற்காக பழகும் உறவு, இரண்டாவது காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள், மூன்றாவது காலம் முழுதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாம் அவர்களோடு முடியுமானவரை சேர்ந்து வாழ பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவும் சரி, நட்பும் சரி, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை தாழ்ந்தால்.
உண்மையான அன்புக்கு போலி உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது. நாம போன இடத்தில மரியாதை கொடுக்கலைன்னு சொல்றது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம போனதுதான் தப்பு. எனவே பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களைத்தான் நம்மில் அதிகமானவர்கள் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் நம்மில் பலருக்கு மன அழுத்தங்களும் அதிகமாக ஏற்படுகிறது. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். அன்பு கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். கிடைக்காத இடத்தில் தாமதிப்பது கூட கால விரயமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்குத்தான் சொல்வார்கள், அன்போ உண்மையோ இல்லாத உறவுகளுடன் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கியிருப்பதே மேலென்று. அன்பு இல்லாத இடங்களில் நாம் செய்யும் அனைத்தும் குறைகளாகத்தான் தெரியும். அப்படி குறையாக தெரியும் இடத்தில் உங்களுக்கான மதிப்பும் குறைவாகத்தான் இருக்கும். எனவே அப்படியான இடங்களில் சேர்ந்திருப்பதை விட இனியாவது ஒதுங்கியிருக்க பழகி கொள்ளுங்கள். பொறுமையும் பணிவும் அதிகமானால் கோழை என்பர். அன்பும் இரக்கமும் அதிகமானால் ஏமாளி என்பர். புன்னகையும் வெகுளித்தனமும் அதிகமானால் பைத்தியம் என்பர். கோபமும் கேள்வியும் அதிகமானால் திமிரென்பர். மொத்தத்தில் மனிதனிடம் இருக்க வேண்டிய எதுவுமே இல்லாதவனைத்தான் இங்கு மனிதன் என்பர். சொந்தம் நூறு வரும், ஆனால் கஷ்டம் ஒன்று ஒன்று வந்தால் தான் தெரியும் அந்த நூறில் எது உண்மையானது என்று. சில காயங்கள் நம்மை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் ஆடை போல. குத்தும் ஊசியிடமெல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடை தன் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்தரிக்கோலிடமெல்லாம் வாதாடினால் ஆடை தன் வடிவமைப்பை இழந்துவிடும். தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாய் வளருங்கள், வீசியவர்களே அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும், மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாக இருந்தால் அது உன் குற்றமில்லை என்பதை புரிந்து கொள். உறவுகளை நம்பாதே, வெற்றிகளை கொண்டாடாதே, புகழ்ச்சிகளை ரசிக்காதே, எதிர்பார்ப்புகளை வளர்க்காதே, எதற்குமே ஆசைப்படாதே. வாழ்க்கையே உன்னை வாழ வைக்கும். கூடவே இருந்தவர்களின் நெருக்கம் சில காலம்தான், கூட்டில் இருக்கும் உயிரும் சில காலம்தான், கூடி பேசி மகிழ்ந்த காலமும் சில காலம்தான். இன்னும் சற்று யோசித்து பார்த்தால் நாமே சில காலம்தான். இதற்குள் தான் ஆயிரம் மனஸ்தாபங்களும் ஆயிரம் மனக்கசப்புகளும். என்ன செய்ய, எல்லாவற்றையும் கடந்து செல்வதில் தான் இருக்கிறது எம் வாழ்வின் வெற்றி.
கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். சில மனிதர்களிடமிருந்து சற்று விலகி இருக்க பழகு. நட்சத்திரங்கள் கூட நெடுந்தொலைவில் இருந்தால்தான் அழகு. உண்மையான அன்புக்கு போலி உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு இன்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கிறது. நாம போன இடத்தில மரியாதை கொடுக்கலைன்னு சொல்றது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம போனதுதான் தப்பு. எனவே பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். இந்த பதிவு யாரோ ஒருவருக்காவது ஒத்தடமாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையில்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.